ஜனாதிபதி அனுரவை வாளுடன் சந்திக்க முற்பட்ட நபர் கடும் பரபரப்பாகும் விவகாரம் நடந்தது என்ன நள்ளிரவில் தமிழர் பகுதி ஒன்றுக்குள் வந்து வீழ்ந்த ஆளில்லா விமானம் யார் மீது தாக்குதல் நடத்த வந்தது வந்து குவிந்த போலீஸ் ராணுவம் கடும் பரபரப்பாகும் விவகாரம் மகிந்த மீது ஆளில்லா விமான தாக்குதல் பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் வெளியிட்ட தகவல் அரசாங்க சொகுசு வாகனங்களின் விவரங்களை பட்டியலிடும் நடவடிக்கைகள் ஆரம்பம் அசுர வேகத்தில் முடிவுகளை எடுக்கும் அரசு மஹிந்த உட்பட பலரை சர்வதேச ரீதியாக முடக்குவதில் அனுர அரசு தீவிரம் காலம் கடந்து வெளிவரும் ரகசியங்கள் தொடர்பென விரிவான செய்திகள் ஜனாதிபதி திசா நாயக்கவை சந்திக்க விரும்புவதாக கூறி பால் ஒன்றுடன் கலவரமாக நடந்துகொண்ட நபரொருவர் பிலியந்தலை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார் பிலியந்தலை தும்போவில பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி மூன்று வயதுடைய ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டார் குறித்த நபர் ஒன்று முற்பகல் பாலுடன் ஜாலியக்கூட சந்தையில் வந்து அங்கிருந்தவர்களிடம் கடுமையான வார்த்தைகளால் முரண்பட்டுள்ளார் இதனிடையே அருகில் இருந்தவர்களிடம் கடுமையான வார்த்தை பிரிவம் செய்ய வேண்டாம் என தெரிவித்துள்ள நிலையில் ஜனாதிபதி அனுரவை சந்திக்க விரும்புவதாகவும் இல்லை என்றால் கழுத்தை மாய்த்து கொள்வதாகவும் அருகில் நிறுத்தப்பட்ட கலவரத்தில் ஈடுபட்டார் இது தொடர்பில் அறிவிக்கப்பட்டதை அடுத்து அதிகாரிகள் குழுவும் சம்பவ இடத்திற்கு சென்று நிலைமையை கட்டுப்படுத்தியுள்ளது அதைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தை நபர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்பது தெரிய வந்துள்ளது இதன்படி அந்த நபரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறு சுவாசரை காவண்டி மூலம் சிகிச்சை கலப்பு விலபோதனா போதனா வைத்தியசாலைக்கு அழைத்துச் சென்றதாக காவல்துறையினர் தெரிவித்தனர் அத்துடன் குறித்த நபரின் கையில் இருந்த வாளை காவல்துறையினர் கைப்பற்றி சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் திருகோணமலை கடற்பரப்பில் விபத்துக்குள்ளான ஆளில்லா அபிமானம் ஒன்று அப்பகுதியில் மீன்பிடிக்கச் சென்றிருந்த ஒரு மீனவரால் மீட்கப்பட்டு கரைக்கு கொண்டு வரப்பட்டது சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறத்திலான குறித்த ஆளில்லா அபிமானம் மோட்டாரின் மூலம் இயக்கப்படும் ஒன்றாக காணப்படுவதாக ஆரம்பகட்ட விசாரணைகளின் பின்னராக தெரிய வந்துள்ளது அரச புலனாய்வு தகவல்களின்படி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மீது ஆளில்லா அபிமானம் தாக்கும் அபாயம் பற்றிய தகவல்கள் நேற்று வெளியாகியிருந்த நிலையில் இச்சம்பவம் இடம்பெற்றது இன்று அதிகாலை நான்கு மணியளவில் மீன்பிடியில் ஈடுபடுவதற்காக சென்ற நிலையில் கடலில் சுமார் முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் குறித்த விமானத்தை தாம் அவதானித்ததாகவும் அதைத் தொடர்ந்து அதனை தன்னுடைய படகில் கட்டி கரைக்கு இழுத்து வந்ததாகவும் தெரிவித்தார் இந்த விமானம் ஆளில்லா விமானம் என்பதுடன் இந்த வகை விமானம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலேயே கண்டுபிடிக்கப்பட்டதுடன் சுமார் நாற்பது கிலோ இடை உள்ளது இதுபோன்ற விமானங்கள் இந்தியாவின் விமானப்படையின் பயிற்சி அமர்வுகளில் இலக்குகளாக பயன்படுத்தப்படுவதுடன் விமானம் சேதமடையவில்லை என்றும் வெடிபொருட்கள் எதுவும் கண்டுபிடிக்கப்படும் இருந்தபோதும் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த விமானம் எப்படி வந்தது ஏன் வந்தது என்பது தொடர்பில் விசாரணை நடத்த விசேட குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்தார் இதேவேளை இந்த ஆளில்லா விமானம் மீட்டதை அடுத்து அப்பகுதி மக்களிடையே பதற்ற நிலை ஏற்படுத்தப்பட்டுள்ளது அரசு புலனாய்வு தகவலின்படி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மீது ஆளில்லா அபிமானம் தாக்கும் அபாயம் இல்லை என பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சட்டத்திரணை சுனில் வட்டக்கல் தெரிவித்துள்ளார் மேலும் இது தொடர்பான பாதுகாப்பு நிலைமைகளில் தேவையான மாற்றங்களை மேற்கொள்ள வாய்ப்பு உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார் இன்று தென்னிலிங்கை தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார் இது தொடர்பில் தொடர்ந்து கருத்து வெளியிட்ட அவர் ஆளில்லா விமான தாக்குதல் ஒன்று நடத்த திட்டமிட்டுள்ளதாக இருந்தார் அவரை விசாரிக்க காவல்துறை தயாராக உள்ளார் விமானம் தாக்குதல் நடத்தப்பட்டாலும் அந்த ஆளில்லா விமான தாக்குதலுக்கு ஏற்றதல்ல மனோஜ் கமக்கே எதையாவது சொல்லும் போது கவனமாக சொல்லுங்கள் மக்களை திசை திருப்பாதீர்கள் எங்கள் உளவுத்துறைக்குள் ட்ரோன் தாக்குதல் எதுவும் இல்லை அது எங்கிருந்து வருகிறது என்பதை அவர் சொல்ல வேண்டும் ஒரு குறிப்பிட மதிப்பீட்டுக்குள் முடிவுகள் எடுக்கப்படுகின்றன அவ்வாறு இல்லை என்றால் நாங்கள் மறுபரிசீலனை செய்வோம் நான் பொது பாதுகாப்பு பிரதியமைச்சர் நானும் இன்று தனியாகத்தான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தேன் என அவர் தெரிவித்தார் அரசாங்கத்துக்கு சொந்தமான சொகுசு வாகனங்களின் விவரங்களை பட்டியலிடும் நடவடிக்கைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன அதன் பிரகாரம் தேதிக்கு முன்னதாக அரசாங்கத்தின் துணைக்களங்கள் கூட்டுத்தாபனங்கள் அமைச்சுகள் அதிகார சபைகள் உள்ளிட்ட அனைத்து நிறுவனங்களிலும் காணப்படும் சொகுசு வாகனங்கள் தொடர்பான விவரங்களின் பட்டியல் தயாரிக்கப்பட வேண்டும் அவ்வாறு பட்டியலிடப்படும் வாகனங்களை ஏலத்தில் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு அறிவித்து அமைச்சர்களின் செயலாளர்கள் மாகாண சபைகளின் பிரதமர் செயலாளர்கள் உள்ளிட்ட அரச நிறுவனங்களுக்கு திரைசேரியின் செயலாளர் கே எம் மஹிந்த சிறீவர்த்தனால் சுற்றென்றும் ஆணைக்குழுவும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது இந்த சுற்றின் துணைக்கழக தலைவர்கள் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் அரசு கூட்டுத்தாபனங்கள் நிதிய சட்ட சபைகளின் தலைவர்கள் அரசு வங்கிகள் மற்றும் அரசுடமை நிறுவனங்களின் தலைவர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது கடந்த இரண்டாம் தேதி இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் போது எட்டப்பட்ட தீர்மானத்துக்கு அமைய தங்களின் அதிகாரத்தின் கீழ் அரசாங்கத்துக்கு சொந்தமான வாகனங்களை விற்பனை செய்ய முடியும் எனவும் அரசு நிறுவன தலைவர்களுக்கு திரைசேரியின் செயலாளர் அறிவித்துள்ளார் மஹிந்து உட்பட பலரை சர்வதேச ரீதியாக முடக்குவதற்கு ஜனாதிபதி அன்பகுமார் திசாநாயக தலைமையிலான அரசாங்கம் திட்டமிடுவதாக கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொறியியல் துறை விரிவுரையாளர் எம் கணேசமூர்த்தி தெரிவித்துள்ளார் இலங்கையில் புதிதாக ஆட்சி அமைத்திருக்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு சர்வதேச ரீதியான தொடர்புகள் மிக குறைவு இவ்வாறான சர்வதேச தொடர்புகள் அரசாங்கத்துடன் படிப்படியாக ஏற்படுத்தப்படும் போது ஒரு கட்டத்தில் ஊழலில் ஈடுபட்ட முக்கிய புள்ளிகளுக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன இந்நிலையில் திருடப்பட்ட சொத்துக்களை நாட்டுக்கு நடவடிக்கைகளை எடுத்து அமெரிக்க உதவ இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இவ்வாறு நாட்டில் இருந்து திருடப்பட்ட சொத்துக்களை மீண்டும் நாட்டுக்கு கொண்டு வருவது இலகுவான காரியம் இல்லை என்றாலும் அது இயலாத ஒரு காரியமாகும் படிப்படியாக முயற்சிப்பதன் மூலம் நிச்சயமாக இதை செயற்படுத்த முடியும் என கூறப்படுகிறது மதுபோதையில் வாகனம் செலுத்துபோரின் சாரதி அனுமதி பத்திரத்தை பன்னிரண்டு மாதங்களுக்கு இடைநிறுத்தப்படும் அல்லது சாரதி அனுமதி பத்திரம் காவல்துறையால் ரத்து செய்யப்படும் என காவல்துறையினர் தெரிவித்தனர் எனவே மது போதையில் வாகனம் செலுத்த வேண்டாம் என அனைத்து சாரதிகளையும் இலங்கை காவல்துறையினர் கேட்டுக் கொள்கின்றனர் கடந்த இருபத்தி நான்கு மனத்தியாலத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்ட விசேட போக்குவரத்து நடவடிக்கை தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே காவல்துறையினர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டனர் அதன்படி இன்று காலை ஆறு மணியுடன் நிறைவடைந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து மது போதையில் வாகனம் செலுத்த எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர் கிளிநொச்சியில் கருப்பு நிற வாகனம் ஒன்றில் வந்தவர்கள் ஊடகவியலாளர் ஒருவரை கடத்த முற்பட்ட போது அவர் தப்ப முயன்றவர்களை அவரை கடுமையாக தாக்கிவிட்டு தப்பிச் சென்றனர் ஊடகவியலாளர் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் இச்சம்பவம் மேனையின் வீதி டெலிகோம் முன்பாக நேற்று மாலை ஐந்து இருபது மணிகளவில் அளவில் இடம்பெற்றது இனம் தெரியாத இரண்டு நபர்களை இந்த தாக்குதலை நடத்தியுள்ளனர் அலுவலகத்திலிருந்து மோட்டார் சைக்கிளில் வீடு நோக்கி புறப்பட்டுக் கொண்டிருந்த நிலையில் கையில் கருப்பு நிற வேனில் வந்த இனம் தெரியாதவர்கள் தன்னை தாக்கி வேனுக்குழைத்தி கடத்த முயன்ற

இலங்கையின் வடிவிலான அரிய இயற்கை இரத்தினபுரி நிமித்தகல பிரதேசத்தைச் சேர்ந்த இரத்தினக்கல் வர்த்தகர் ஒருவர் கொள்வெனவு செய்ததாக வியாழக்கிழமை தெரிவித்தார் இந்த மாணிக்க கற்கள் சேகரிப்பவர் ஒருவரிடமிருந்து வாங்கியதாக அவர் தெரிவித்தார் இந்த இரத்தினக்கல் இயற்கையான கொரண்டம் இனத்தைச் சேர்ந்தது ஐந்து தசம் மூன்று ஏழு கரட்டடையுடைய நீளம் என தர்மசகரம் மற்றும் கேமச்சந்திர ஆகியோர் கையெழுத்திட்ட அடையாள சான்றிதழில் காணப்பட்டுள்ளது அஸ்வசி நலன்புரி கொடுப்பனவு தொகையினை வங்கிக் கணக்கினூடாக பெற்றுக் கொள்வது தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது இதன் அடிப்படையில் இன்று முதல் உரிய வங்கிக் கணக்கினூடாக பணத்தை பெற்றுக் கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது விடயத்தை நலன்புரி கொடுப்பனவு திட்டத்தின் கீழ் முதல்கட்டமாக தகுதி பெற்ற இரண்டு லட்சத்து பன்னிரண்டாயிரத்து நானூற்றி இருபத்தி மூன்று குடும்பங்களுக்கான நிலுவைத் தொகையை பைப்பில் நலன்புரி நலம்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன சுட்டிக்காட்டியுள்ளார் இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகள் கூடும் கிழக்கு கடலோடு அருகங்குடா சுற்றுலா மையத்தின் மீது தாக்குதல் நடத்தப்படலாம் என்ற அச்சுறுத்தல் இருந்த போதும் நவம்பர் முதலாம் தேதி முதல் ஐம்பத்தி இரண்டு நாட்களில் இஸ்ரேலில் இருந்து இரண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி நான்கு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக அரசாங்கத்தின் உத்தியோகபூர்வமான தகவல்கள் தெரிவிக்கின்றன அக்டோபர் முப்பத்தோராம் தேதி பகுதியில் இருபத்தோராயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்றாக இருந்த இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி நிலவரப்படி இருபத்தி நான்காயிரத்து நூற்றி நாற்பத்தி ஏழாக அதிகரித்து உள்ளதாக சமீபத்திய பாராந்திர சுற்றுலா தரவுகள் தெரிவிக்கின்றன இதேவேளை கடந்த ஆண்டு ஆயிரத்து ஐநூற்று பதினேழு இஸ்ரேலிய சுற்றுலாப் பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது